Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்மளோட டைலரிங் ஷாப்போட ஃபுல் டே வந்து ரொட்டீன் தான் நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இன்றைக்கி மொத்தமாக வந்து எவ்வளோ ப்ளவுஸ் வந்து நான் ஸ்டிச் பண்ணேன் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஒரு செட் சுடிதார் வந்து ரொம்ப அவசரம். அதனால் வந்து அந்த ஒரு செட் சுடிதாரை முடிச்சுட்டு 12 மணிக்கு மேலே தான் நான் வந்து ஸ்டிச் பண்ணவே ஆரம்பித்தேன். ஒரு 2 ப்ளவுஸ் மட்டும்தான் வந்து இதில் கட்டிங் போட்டு வச்சுருந்தேன். மீதி வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே வந்து கட் பண்ணி கட் பண்ணி தான் வந்து ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருந்தது. நான் வந்து என்னோடய பிளானில் அந்த சுடிதார் செட்டே வந்து நான் ஆட் பண்ணல. ஏன்னா வந்து அந்த சுடிதார் வந்து கஸ்டமர் வந்து கொடுத்தாங்க, ஒரு 1 வீக்கு முன்னாடியே வந்து கொடுத்துட்டாங்க. அவங்கள்ட்ட எப்போ வேணும்னு கேட்டதுக்கு அவங்க இருந்துட்டு எனக்கு அவசரம் எதுவும் கிடையாது, நீங்கள் பொறுமையாக தைச்சி கொடுங்க அப்படின்னு தான் வந்து சொன்னாங்க. அதனால சரி இருக்கிற அர்ஜென்ட் எல்லாமே நம்ம முடிச்சிடலாம் அப்படின்னு தான் நான் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தேன். முதல் நாள் நைட்டு தான் வந்து ஃபோன் பண்ணி, இல்லை எனக்கு வந்து இது வேணும், சுடிதார் வேணும், இப்போ வாங்கினா தான், அப்படி இல்லைன்னா வந்து திருப்பியும் நான் வந்து ஒரு 10 நாள் கழித்து தான் வந்து வாங்குவேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. முடிஞ்சால் தைச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. சரி, ஆல்ரெடி அவங்களே கொடுத்து வந்து 1 வீக் பக்கம் ஆகிடுச்சு, நம்ம வந்து இன்னும் லேட் பண்ணோம் அப்படின்னா இன்னும் அவங்க 10 நாள் கழித்து தான் வாங்குவாங்கிறாங்க, நம்ம அந்த சுடிதார் ஒர்க்கை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டே வந்து இந்த ப்ளவுஸ் கட்டிங் போட்டதை அப்படியே நிறுத்தி வச்சுட்டு நான் வந்து சுடிதாருக்கு கட்டிங் போட்டு எடுத்து வச்சிட்டேன். கட்டிங் மட்டும்தான் வந்து போட்டு எடுத்து வச்சேன். காலையில் எழுந்து தான் வந்து அந்த சுடிதாரை கம்ப்ளீட் பண்ணி முடித்தேன். கம்ப்ளீட் பண்ணி முடிச்சுட்டு கொஞ்சம் காலையில் நேரமாக எழுந்தோடனே வந்து மிஷினில் வந்து ஸ்டிச் பண்ண உட்காந்தாச்சு. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படியே வந்து சமையல் ஒர்க்கையும் பார்த்துட்டு சுடிதாரையும் வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். எனக்கு இதுக்கே வந்து டைம் வந்து ஒரு 11, 11:30க்கு மேலே ஆயிடுச்சு. அவங்க ஒரு 12 மணிக்குள்ளார கொடுங்க அப்படின்னு தான் வந்து கேட்டிருந்தாங்க. அந்த டைமுக்குள்ளார நான் வந்து கொடுத்துட்டேன். அதுக்கு அடுத்து தான் வந்து மீதி இருக்கிற வேலை எல்லாமே வந்து பார்க்க ஆரம்பித்தேன். நான் எனக்கு இந்த ஸ்கூல் லீவ் அப்படிங்கிறதுனால எங்கள் பொண்ணே வந்து அந்த சமையல் ஒர்க் எல்லாமே, சாரி, இந்த சமைக்கிறது மட்டும்தான் நான், மீதி வேலை எல்லாமே வந்து எங்கள் பொண்ணு பார்த்துக்கிறப்படி. பாத்திரம் கழுவுறது, வீடு கூட்டுறது, அந்த மாதிரி ஒர்க் எல்லாமே. லைனிங்குமே வந்து எங்கள் பொண்ணு வந்து மூட்டி கொடுப்பா. அப்படியே நான் லைனிங் மூட்டை மூட்டை இல்லைன்னா கட் பண்ணி கொடுப்பா, அப்படியே ஓவர்லாக் போடுவா. அப்படி அந்த ஹெல்ப் எல்லாமே வந்து கொஞ்சம் பண்ணுவா. அப்படியே எனக்கு ரொம்பவே வந்து அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். அது ஒரு பெரிய ஹெல்ப்பாக இருக்கும் நமக்கு. வந்து ஒரு சின்ன சின்ன வேலை அப்படின்னாலுமே அதை கூட யாராவது செஞ்சு தர மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் வந்து நமக்கு இருக்கும். அந்த வேலை எல்லாமே வந்து எங்கள் பொண்ணு பார்த்துக்கிறா அப்படி. அதனால நான் கொஞ்சம் ஃப்ரீயாக என்னோடய ஒர்க்கை வந்து பார்க்க முடியுது. வீட்டில் இருக்கிற ஒர்க்கை முடித்தது போக அதுக்கப்புறம் வந்து எங்கள் பாப்பாவும் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். அப்படி நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இதே மாதிரி இது வந்து செட் சாரீ தான். அதனால் வந்து இதே மாதிரி வந்து ஒரு 5 சாரீ கஸ்டமர் எடுத்திருந்தாங்க. அதில் வந்து 2 சாரீ தான் நான் இப்போ வந்து ஸ்டிச் பண்ணுறேன். முதல்லயே வந்து 2 சாரீ வந்து பேக் ஹூக் வச்சு நான் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டேன். அது வந்து கஸ்டமர் வந்து அதில் அவங்க ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால நான் வந்து பேக் ஹூக் வச்சு கேட்டாங்க அப்படின்ட்டு பேக் ஹூக் வச்சு நான் வந்து 2 ப்ளவுஸ் வந்து ஆல்ரெடி ஸ்டிச் பண்ணியாச்சு. இது வந்து 2 சாதா ப்ளவுஸ் தான். இன்னொரு சாரீ இருக்குது. அந்த சாரியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு பாப்பாவுக்கு வந்து பாவாடை சட்டை வந்து தைக்கணும் அந்த சாரியில், அதையும் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். அப்படியே வந்து எல்லாமே வந்து கட் பண்ணி கட் பண்ணி தான் வந்து ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்குது. எல்லாமே வந்து கொஞ்சம் அர்ஜென்ட்டாக தான் கேட்குறாங்க. இன்னும் ஒரு சில கஸ்டமர் வந்து கேட்டதுக்கு நான் வந்து கொஞ்சம் அர்ஜென்ட் வேலை இருக்குது, அதனால நான் அதை முடிச்சுட்டு தைச்சி தரேன் அப்படின்ட்டு. கஸ்டமர் வந்து எனக்கு நீங்கள் அவசரமாக கனம் ஏதாவது தைச்சிடாதீங்க, ஏதாவது சொதப்பிட போது நீங்கள் வந்து பொறுமையாகவே வந்து ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு சொல்லி அதையும் வந்து வாங்கி வச்சுட்டு டைம் கேட்டிருந்தேன். இப்போ இந்த ப்ளவுஸ் தான் வந்து நானாக ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ காலையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த சுடிதார் ஒர்க்கை முடிச்சுட்டு 12 மணிக்கு மேலே தான் வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பித்தேன். 12 to 1 மணிக்குள்ளாரையே வந்து நான் ஒரு ப்ளவுஸாக தைச்சி முடிச்சிட்டேன். அதுக்கு அடுத்த ப்ளவுஸு வெறும் வந்து லைனிங் மட்டும்தான் வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன். அந்த லைனிங்கோடு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இன்னும் மெயின் கிளாத் கட் பண்ணாமல் இருந்தேன். அந்த மெயின் கிளாத் போட்டு தான் வந்து இப்போ நான் இந்த ப்ளவுஸையும் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம இந்த மாதிரி வந்து தைக்கும்போது நம்ம நூல்லாம் வந்து நிறைய சுற்றிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு அடிக்கடி வந்து நூல் வந்து தீராது. ஏன்னா நமக்கு வந்து எத்தனை ப்ளவுஸ் இருக்குது அப்படிங்கிறது வந்து தெரியும். ஒவ்வொன்றுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஒவ்வொருத்தராக இருக்குது அப்படிங்கிறதுனாலையும் ஒரே ஆள் தான் இருந்தாலும் வந்து அவங்களோடது நெக் பேட்டர்ன்லாம் வந்து வேறு, ஒவ்வொருத்தர் ஒன்று ஆஃப் ஸ்லீவு ஒன்று ஃபுல் ஸ்லீவு இந்த மாதிரி வந்து டிசைன் வந்து இருக்குது அப்படிங்கிறதுனால நான் ஒன் பை ஒன்னாக தான் நான் வந்து கட் பண்ணி எடுத்தேன். அதில் வந்து நமக்கு டைமிங் வந்து ரொம்பவே வந்து அதிகமாகும். அது இல்லாமல் கை கைக்கு பார்த்திங்க அப்படின்னா புடவைக்கு ஓர் அடிக்கிறது, ஃபால்ஸ் வைக்கிறது, இந்த வேலையுமே நான் வந்து பார்த்துக்கிட்டேன். இந்த சாரியோட 2 புடவைக்குமே வந்து கையோட நான் வந்து ஓவர் அடித்து எடுத்து வச்சுட்டேன். இது வந்து ஒரு லைட் கலர் காம்பினேஷன் தான். நானாக வந்து நல்லா இருக்குது இந்த கலர் காம்பினேஷன். கஸ்டமர் வந்து ஒரு லைட் கலரில் வந்து சூஸ் பண்ணியிருந்தாங்க. இதோட ப்ளவுஸ் வந்து இன்னும் கொஞ்சம் டார்க்காக கொடுத்துருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து தோணுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னொரு சாரீ இருந்தது. அந்த சாரீக்குமே வந்து எல்லாம் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அதுவுமே வந்து லைனிங் ப்ளவுஸ் தான். அதுக்கும் வந்து அளவு போட்டு நான் வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுற மாதிரி தான் இருந்தது. இதில் வந்து சாரீ வந்து க்ரீன் கலரில் கொடுத்துருந்தாங்க. ஆரஞ்சு கலர் வந்து சாரீ. இது வந்து ஒரு கோயில் தேவர் கும்பிட்றதுக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. அதுக்காக தான் வந்து இது எல்லாமே வந்து நான் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். இந்த கஸ்டமர் பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் வந்து எதர்ச்சியாக வந்து இந்த கஸ்டமர்கிட்ட நாங்கள் வந்து சொல்லிட்டு வந்தது தான். இவங்க வந்து அந்த கண்ணாடி அப்புறம் வந்து வாட்ச் இது எல்லாமே வந்து விற்றுட்டு இருந்தாங்க. நாங்கள் ஒரு நாள் வந்து எதர்ச்சியாக பார்த்துட்டு கண்ணாடி ஏதாவது வாட்ச் இந்த மாதிரி வாங்கலாமா அப்படின்னு பார்த்துட்டு அவங்கள்ட்ட வந்து எங்களோட விசிட்டிங் கார்டு கொடுத்து நீங்கள் வந்து என்ன ஏதாவது ஸ்டிச் பண்ணணுன்னா சொல்லுங்கள், நாங்கள் வந்து நாங்களே வாங்கிட்டு போயிடுவோம், நாங்களே கொண்டு வந்து கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து சொல்லிட்டு வந்தோம். நாங்கள் ஸ்டார்ட் பண்ண புதுசுலேயே ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடியே. அப்போலேருந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க வந்து நம்மக்கிட்ட வந்து ஸ்டிச் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த ரீசன்ட் டேஸில் தான் வந்து தெரிஞ்சது. அதுக்கப்புறம் அவங்களும் வந்து ரிலேஷன் தான் அப்படின்னு சொல்லி அப்புறம் கடைசியாக வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இவங்க வந்து இவங்களோட குலதெய்வமும் எங்கள் அப்பா வீட்டு குலதெய்வமும் வந்து ஒரே இதுதான். இப்போ அந்த ஃபங்க்ஷன் தான் வந்து இப்போ வர திங்கள், செவ்வாய், புதன் அந்த 3 நாள் வந்து நடக்க இருக்குது. அதுக்காக தான் வந்து அவங்க ட்ரெஸ் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்திருக்கிறாங்க எல்லாமே. எதர்ச்சியாக வந்து ஒரு கஸ்டமர்கிட்ட வந்து சொல்லிட்டு வந்தது. அந்த கஸ்டமர் வந்து ரிலேஷன் ஆவாங்க அப்படின்னு வந்து நினைக்கவே இல்லை. அதே மாதிரி தான் வந்து நம்ம எப்படி வேணாலும் நமக்கு சூழ்நிலைகள் மாறலாம், நம்மளோட இது வந்து மாறும். அதனால் நீங்கள் வந்து யாராக இருந்தாலும் சரி நீங்கள் வந்து சொல்லுங்கள். சரி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா அவங்க வந்து கொடுக்க போகிறாங்க. இல்லை ஒரு வேளை நான் பிடிக்கல அப்படின்னாலும் அவங்க வந்து ஒரு தடவை ஸ்டிச் பண்ணி பார்த்தாலே அவங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும், ஒரு கான்ஃபிடென்ட் வந்து வந்துடும், நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணுவோம் பண்ண மாட்டோம் அப்படிங்கிறது. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு அவங்க மட்டும்தான் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மாவுக்கு, அக்காவுக்கு, தங்கச்சிக்கு இந்த மாதிரி வந்து அவங்க ஃபேமிலியில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே வந்து நம்மக்கிட்ட வந்து ஸ்டிச் பண்ண கொடுக்குறாங்க. நம்ம இந்த மாதிரி தான் வந்து கஸ்டமர்ஸை வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண முடியும், அதிகப்படுத்த முடியும். ஏன்னா இப்போ ஒரு கஸ்டமர் அப்படின்னு பார்த்திங்கன்னா அவங்க ஒருத்தர் மட்டுமே வந்து கிடையாது, அப்படியே வந்து அவங்க வந்து இன்க்ரீஸ் ஆக தான் வந்து செய்வாங்க. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ஒருத்தவங்கக்கிட்ட வந்து கஸ்டமர் வந்து பிடிக்கிறீங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் ஸ்டிச் பண்ணி கொடுத்தது பிடிச்சிருந்தது அப்படின்னா அப்போ அவங்க ரெகுலராக நம்மக்கிட்ட தைக்கிறாங்க அப்படிங்கிறப்ப அவங்க அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஃபேமிலியில் இருக்கிற யாருக்காவது வந்து ஸ்டிச் பண்ணலாம். இல்லைன்னா வந்து இல்லை அவங்க வந்து நல்லா ஸ்டிச் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கக்கிட்ட நம்மளை பற்றி வந்து சொல்லலாம், கொடுத்து பாருங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த மாதிரி வந்து நமக்கு கஸ்டமர்ஸ் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆவாங்க. இப்படி தான் நீங்கள் வந்து படிப்படியாக வந்து கஸ்டமர்ஸ் வந்து பிடிக்க முடியும். நம்ம வந்து எத்தனை பேர்த்துக்கிட்ட சொன்னாலுமே நம்மளை நம்பி வந்து கொடுத்தாலும் நம்ம இன்னொருத்தவங்க வந்து சொல்லும்போது இல்லை அவங்கள்ட்ட கொடுங்க நல்லா தைச்சி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி வேறு ஒருத்தவங்க வந்து நமக்கு சர்டிஃபிகேட் கொடுத்து சொல்கிறப்ப தான் வந்து அதிகமாக வந்து நம்புவாங்க. ஏன்னா நம்மளே சொன்னோம் அப்படின்னா யாருமே வந்து நம்பவே மாட்டாங்க. அது வந்து இந்த தையல் தொழிலில் ஒரு பெரிய ஒரு விஷயம். ஏன் அது நிறைய பேர் வந்து ரியலைஸ் பண்ணியிருப்பீங்க. நான் வந்து அப்படியே ஒவ்வொன்றா எல்லாத்தையும் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். நம்ம லைனிங் மூட்டும் போதும் அப்படி தான் கரெக்டாக வந்து வச்சு மூட்டிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அது ரெண்டு வேலையும் வராது. ஒரு சில ப்ளவுசஸ் எல்லாமே நம்ம பிரித்து பிரித்து லைனிங் மூட்டுற மாதிரி வந்து இருக்கும். நான் எப்பயுமே லைனிங் மூட்டும் போது என்னோடய கை வந்து அது மேலே வந்து வச்சுக்கிட்டே தான் வந்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணுவேன். அப்படி ஸ்டிச் பண்ணும்போது தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு எந்த இடத்துல அந்த இது வருது, துணி தூக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது மாதிரி வந்து நம்ம வந்து செக் பண்ணிக்க முடியும். அந்த ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி முடித்ததுக்கு அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னொரு ப்ளவுஸ் வந்து நான் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். எப்பயுமே வந்து அவசர டைமில் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறப்ப ஏதாவது புது மெத்தட் வந்து ட்ரை பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து பண்ணாதீங்க. அது உங்களுக்கு நேரத்தை இன்னுமே வந்து அதிகமாக்கிரும். நான் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா நெக்குக்கு எல்லாமே வந்து பீஸ் கொடுத்து தான் வந்து ஸ்டிச் பண்ணுவேன். ஆனால் இப்போ வந்து நிறையா வந்து கஸ்டமர்ஸ் எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா, கஸ்டமர்ஸ் இல்லை, நிறைய இடத்துல தைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அடித்து தைச்சி திருப்பி விட்டுறாங்க. அந்த மாதிரி பண்ணும்போது அவங்களுக்கு நேரம் வந்து கம்மியாகுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஒரு சிலர் சேம் அதே அளவு நேரம் தான் வந்து ஆகுது அப்படிங்கிறாங்க. ஆனால் அந்த மெத்தடில் நான் ஸ்டிச் பண்ணேன் அப்படின்னா எனக்கு இன்னுமே வந்து டைமிங் அதிகமாக தான் ஆகும். நான் நார்மலாக வந்து ஒரு ப்ளவுஸை 30 நிமிஷத்துக்குள்ளார தைச்சி முடிக்கிறேன் அப்படின்னா அந்த மெத்தடில் ஸ்டிச் பண்ணேன் அப்படின்னா எனக்கு வந்து ஒரு 40 நிமிஷம் வந்து பக்கம் ஆகும். அதே மாதிரி ஆம்கோலுடைய நம்ம சுற்றளவு வந்து இந்த ஆம்கோல் கிட்ட வந்து வர இடம் வந்து ஒரு 1.5 இன்ச் அளவுக்கு நீங்கள் வந்து பிடிச்சா போதும் அப்படின்னு நான் வந்து சொல்லியிருந்தேன். அந்த 1.5 இன்ச் வந்து எல்லாத்துக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாத்துக்கும் கிடையாது. ஒரு சிலருக்கு ஒவ்வொரு மாதிரி வந்து மாறும். கொஞ்சம் பாடியாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு 1.5 இன்ச் இருக்கிற மாதிரி இருக்கும். இன்னும் கொஞ்சம் லீனாக இருக்காங்க அப்படின்னா 1.25 1 இன்ச் அந்த மாதிரி வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி குடஞ்சி விட்டுற மாதிரி இருக்கும் ஆம்கோல் கிட்ட. அதையும் வந்து பார்த்துக்கோங்க. இந்த ஸ்டிச்சிங் பொறுத்த வரையுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. எல்லாமே ஒரு சின்ன சின்ன நுணுக்கங்கள் மட்டும்தான். அதை கரெக்டாக நம்ம வந்து ஃபாலோ பண்ணோம் அப்படின்னாவே வந்து நமக்கு வந்து கட்டிங்கும் சரியாக வந்துடும், ஸ்டிச்சிங்கும் வந்து சரியாக வந்துடும். அதிக பேர் வந்து தப்பு பண்ணுறது வந்து பார்த்திங்க அப்படின்னா கட்டிங்கில் தான். கட்டிங் சரியாக போட்டாலே நமக்கு வந்து ஸ்டிச்சிங் வந்து கரெக்டாக வந்துடும். நான் எப்பயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரே மெத்தடில் தான் வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் வந்து ஆரம்பத்தில் எனக்கு நிறையவே வந்து மிஸ்டேக் வந்து வர ஆரம்பிச்சுது. ஆனால் நாளாக நாளாக பார்த்திங்க அப்படின்னா நான் ஒரு சின்ன மிஸ்டேக் தான் வந்து பண்ணியிருப்பேன். அதனால தான் வந்து அது தப்பாக வந்திருக்கும். அதை அப்படியே வந்து சரி பண்ணி எப்படி நம்ம கரெக்ட் பண்ணுறது, ஒவ்வொரு இடத்தையும் எப்படி செக் பண்ணுறது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அது ரொம்ப ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த நான் நெக்கை வந்து கரெக்டாக வைக்கிறேன். இதை நம்ம வந்து இப்படி ஸ்ட்ரைட்டாக வைக்கும்போது எனக்கு முன்பாகம் வந்து கொஞ்சம் மேலால் இருக்கிற மாதிரி இருக்குது. இதுவே வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் கொஞ்சம் கிராஸ் பண்ணி நான் இந்த முன்பாகத்தை வைக்கும்போது அந்த ஆம்கோல் கிட்ட வர கேப்பும் அந்த சைடில் நம்ம வந்து பிடிக்கிறதுமே வந்து சரியாக வருது. அப்போ இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தான் அதை நம்ம கரெக்டாக வந்து பார்த்து ஏன் வருது, எதனால் வருது அப்படிங்கிறத செக் பண்ணி நம்ம வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பித்தாலே வந்து போதும். இந்த சாரீக்கு வந்து கஸ்டமர் வந்து எனக்கு ஒரு வீ கழுத்து மாதிரி இந்த மாதிரி வச்சுருங்க, நாட்டு மட்டும் வச்சுருங்க, நாட்டு மெல்லிசாக ரெடி பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா நாட் வைக்கிறதுக்கு அளவு வந்து மார்க் பண்ணிக்கிட்டேன். நம்ம வந்து ஸ்டிச் பண்ணும்போதே இந்த கிளாத் வச்சு தைக்கும் போதே அந்த இடத்துல நாட் வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக.
ஏன்னா அந்த மாதிரி வச்சு தைக்கும்போது தான் நமக்கு அந்த பிசுறு எதுவுமே வந்து வெளியே தெரியாது. அதோடு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அது வந்து நல்லா ஸ்டிஃபாக நின்றுக்கும், பிரிஞ்சிட்டு பிரிஞ்சிட்டு வராது. இப்போ நான் கழுத்து பீஸ் வந்து தைக்க ஆரம்பிச்சிருக்கேன். இந்த மாதிரி வி கழுத்து தைக்கிறதுக்கு பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து கிராஸ் பீஸ் கட் பண்ணிவிட்டு அதை வந்து ஒன் சைடாக மடித்து ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து வந்து நம்ம இதை வந்து வச்சு அட்டாச் பண்ணிடலாம். ஏதோ ஒரு ஞாபகத்தில் மறந்துட்டு நான் வந்து நாட்டு வைக்காமலே வந்து வச்சுட்டேன். ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே தான் வந்து லைட்டாக அந்த இடத்துல மார்க் பண்ண இடத்துல பிரிச்சுட்டு நாட்டு வந்து வச்சு ஸ்டிச் பண்ணேன். நம்ம வந்து தைக்கும்போது நம்மளோட கவனம் வந்து எப்பயுமே முழுசாக அதுலேயே தான் இருக்கணும். இந்த மாதிரி சில டைம்ஸ் நமக்கு மிஸ்டேக்ஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் வந்து அதையும் வந்து நம்ம வந்து பார்த்து சரி மிஸ்டேக் பண்ணிட்டோம், அதை வந்து சரி பண்ணிடணும் அப்படிங்கிறத செக் பண்ணி நம்ம வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிட்டாலே வந்து போதும். முழுக்க முழுக்க பார்த்திங்க அப்படின்னா ஒரு சின்ன ஒரு மிஸ்டேக்னால கூட ஒரு பெரிய விஷயங்கள் வந்து நடக்கலாம். அதனால் வந்து எப்பயுமே வந்து நம்ம வந்து இந்த தொழில் செய்யும்போது முடிஞ்ச அளவுக்கு கவனமாக வந்து நம்ம வந்து அந்த வேலையை செய்கிறதே வந்து பரவாயில்லை. இப்போ அந்த வி வர இடத்துல எல்லாமே வந்து நம்ம ஒரு சின்ன சின்ன கட் கொடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அது ரொம்பவே வந்து திருப்புறதுக்கு ஈஸியாக வந்து வரும். பாருங்கள், நான் வந்து ஒரு வி கழுத்து மாதிரி தான் வந்து கஸ்டமர் கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி இந்த ப்ளவுஸோட டிசைனில் வருது இல்லைங்களா, இப்படி வந்து வி வர மாதிரி அந்த மாதிரி வி தான் நான் வந்து கட் பண்ணியிருக்கிறேன். இப்போ கட் பண்ணிவிட்டு இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஷார்ட்டாக தான் வந்து இதுக்கு ஸ்லீவ் வந்து வச்சுருக்கிறேன். கஸ்டமர் வந்து இந்த சாரீ வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காதி காட்டனில் சன்ஃப்ளவர் டிசைன் வந்து வந்துருந்தது இல்லைங்களா, அதோட எல்லோ சாரீ தான் வந்து இது. ரொம்பவே நல்லா இருந்தது. நமக்கு வந்து சாஃப்டாகவும் இருக்குது, அதே சமயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்குது. ஒரு லைட் வெயிட் அந்த மாதிரி தான் வந்து இருக்குது அந்த சாரீ. நான் வந்து அதிகமாக சாரீ எல்லாம் எதுவும் பர்ச்சேஸ் பண்ணுறதே வந்து கிடையாது. இருக்கிற சாரீக்கே வந்து ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு நேரம் இருக்க மாட்டேங்குது. அதனால வந்து சாரீஸே அதிகமாக எடுக்கிறதில்ல. கஸ்டமருக்கு ஒவ்வொன்றும் வந்து பார்த்து செஞ்சு கொடுக்கறதுலையே வந்து எனக்கு ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷன். அதனால் அதை மட்டும்தான் வந்து பார்க்குறது. ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணி என்ன ஆக போகுது, இதுக்கு பதிலாக வேற ஒரு கஸ்டமருக்கு ஸ்டிச் பண்ணி கொடுத்தாலே வந்து நமக்கு ஒரு இன்கமாவது வரும் அப்படின்னு தான் நான் வந்து பார்ப்பேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது கொஞ்சம் ஒர்க்கெல்லாம் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறப்ப ஏதோ தேவையான அளவுக்கு நான் வந்து ஸ்டிச் பண்ணிக்குவேன். அதாவது இப்போ ஒரு கஸ்டமருக்கு தைச்சி கொடுக்குறதுல இருக்கிற ஆர்வம் வந்து எனக்கு தைக்கிறதுல வந்து இல்லை, அந்தளவுக்கு வந்து ஆயிடுச்சு. ஆனால் வந்து நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கற்றுக்கிட்டதே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட ஓன் ப்ளவுசஸ் ப்ளஸ் அதோட வந்து நம்மளோட பொண்ணுக்கு நம்ம அழகழகாக தைச்சி தரலாம் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் வந்து நான் டைலரிங் வந்து பழகினதே.
1 இயர் பக்கமாக வந்து கிளாஸ் போயிருந்தேன். A to Z எல்லாமே வந்து நான் வந்து கற்றுக்கிட்டேன். கற்றுக்கிட்டு தான் வந்து நான் இப்போ ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம வந்து கற்றுக்கிட்ட உடனே கிளாஸ் எடுக்கலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து முடியாது. கற்றுக்கிட்டு நீங்கள் எல்லாத்துக்குமே வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கணும். ஸ்டிச் பண்ணி கொடுத்து ஓரளவுக்காவது உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இப்போ உங்கள்கிட்ட ஒருத்தவங்க ஒரு டவுட் கேட்குறாங்க அப்படின்னா அந்த டவுட்டை கிளியர் பண்ணுற அளவுக்கு நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் மட்டும்தான் வந்து இந்த தொழில் வந்து பண்ண முடியும். இதுதான் அந்த சாரீ. இந்த சாரீக்கும் வந்து கையோட ஃபால்ஸ் வச்சிட சொன்னாங்க. அதனால் வந்து சாரீக்கு ஃபால்ஸ் வச்சிட்ருக்கேன். சாரீக்கு ஃபால்ஸ் வைக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ஒட்டி வந்து வைக்காதீங்க. சாரியை ஒட்டி ஒரு இந்த மாதிரி வந்து ஒரு 2-3 இன்ச்சாவது ஒரு தள்ளி நீங்கள் வந்து வச்சிங்க அப்படின்னா சரியாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா கீழே அந்த பார்டரை ஒட்டி வச்சுருங்க. ஒட்டி வச்சுட்டு தையல் வந்து நெருக்கமான தையலாக வந்து போட வேணாம். நீங்கள் வந்து தையல் வந்து கொஞ்சம் பெரிய தையலாக வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஸ்டிச் பண்ணிங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு சரியாக இருக்கும். இன்றைக்கி வந்து மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு செட்டு சுடிதாரும் 2 செட் சாரியில் 2 லைனிங் ப்ளவுஸு ப்ளஸ் அதோட வந்து க்ரீனில் ஒரு லைனிங் ப்ளவுஸு, அதுக்கடுத்து வந்து இப்போ தைச்ச அந்த மெரூன் ப்ளவுஸை மொத்தம் 4 லைனிங் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கிறேன். இதுக்கடுத்து இன்னொரு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் வந்து அது வந்து பாம்பாம் வச்சு வந்து கஸ்டமர் வந்து ஸ்டிச் பண்ண சொன்னாங்க. அவங்க வந்து ஃபுல்லாக வந்து 1 மீட்டர் கிளாத் எடுத்திருப்பாங்கன்னு பார்த்தா அவங்க வந்து 80 பாயிண்ட்டு தான் எடுத்திருந்தாங்க. அதுவும் இல்லாமல் எல்போ ஸ்லீவ் வேணும்னு கேட்டிருந்தாங்க. எல்போ ஸ்லீவ்க்கு வந்து பத்தவே இல்லை. அதனால தான் வந்து சரின்னு ஆஃப் ஸ்லீவாக அதை மாற்றிட்டு அதுக்கப்புறமேலு அதுக்கு பாம்பாம் எல்லாமே வந்து சுற்றி எடுத்து வச்சு நாளைக்கு மார்னிங் ஸ்டிச் பண்ணலான்னு அந்த ப்ளவுஸையும் இன்றைக்கும் கம்ப்ளீட் பண்ணிடலாம் அப்படின்னு வந்து பார்த்தேன். ஏன்னா நம்ம வந்து முடிக்க முடிக்க நமக்கு வந்து ஆர்டர் வந்து இருக்குது, நம்ம அதை வந்து செஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும். ஆனால் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே ரொம்பவே வந்து பேக் பெயினாக இருந்தது, முதுகு வலி, இடுப்பு வலியாக இருந்தது, கழுத்து வலியாக இருந்தது, கை வலியும் வேறு இருந்தது. அதனால் வந்து ஓரளவுக்கு மட்டும்தான் நான் வந்து பண்ணினேன். இதுவுமே மத்தியானம் தான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு 1 ஹவருக்கு மேலே ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பித்தேன். இப்போ இந்த லாஸ்ட் இதையும் வந்து கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் டைம் இருந்தது, சரி இதையும் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இந்த பாம்பாமெல்லாம் கூட நம்ம சுற்றி எடுத்துட்டோம் அப்படின்னா நாளைக்கு நம்ம வச்சு தைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக மொத்தமாக வந்து ஒரு 50 பால்ஸ் அந்த தர்மாக்கோல் பால்ஸ் வந்து நான் வந்து சுற்றி எடுத்தேன். ஏன்னா 2 பக்கம் ஸ்லீவுக்கும் வந்து ஒரு 10 10 வேணும், அப்புறம் பேக் நெக்குக்கு ஒரு 20 வேணும் அப்படின்னால ஃப்ரண்ட் நெக்குக்கு ஒரு 10 வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 50 வந்து இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நான் வந்து சுற்றி எடுத்தேன். அது இந்த கஸ்டமர் 1 மீட்ரு எடுத்திருப்பாங்கன்னு தான் நினச்சேன். அதுக்கப்புறம் தான் பார்த்தா வந்து அவங்க 80 பாயிண்ட்டு எடுத்திருந்தாங்க. சரின்னு சொல்லி அவங்கள்ட்ட கேட்டுட்டு கால் பண்ணி கேட்டுட்டு, இல்லை இதில் வந்து ஆஃப் ஸ்லீவ் தான் வரும், ஃபுல் ஸ்லீவ் வராது, எப்படி போட்டு பார்த்தாலும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து சரி ஆஃப் ஸ்லீவே வந்து ஸ்டிச் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறமே எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சேன்.
இன்றைக்கி நான் வந்து முடிக்கிறப்ப பார்த்திங்க அப்படின்னா 10 மணிக்கு தான் எடுத்து வச்சுட்டு நான் வந்து போய் படுக்கவே வந்து போனேன். இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நானும் வந்து 2 குழந்தைங்க இருக்கிறாங்க, வீட்டு வேலையெல்லாம் இருக்குது, அதையும் வந்து பார்த்துட்டு சமைக்கிற ஒர்க்கெல்லாம் பார்த்துட்டு மீதி எங்கள் பொண்ணே செஞ்சாலுமே வந்து ஓரளவுக்கு நானும் வந்து ஹெல்ப் பண்ணுவேன். எல்லா வேலையும் முடிச்சுட்டு எங்கள் பொண்ணு எனக்கு ஓரளவுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதுனால நானும் எங்கள் பொண்ணும் நானும் 2 பேரும் மாற்றி மாற்றி ஹெல்ப் பண்ணிக்கிறோம். Thanks for வாட்சிங்.